படிக்கிறவங்க என்ன ஆகும்னா, இது மாதிரி அரசியலுக்கு வர நடுவில் வந்தாங்கன்னா அவங்களுடைய படிப்பு கெடும். படிப்பு கெடுவதற்கு இவரே ஒரு காரணமாக இருக்கக்கூடாது. அதாவது நம்ம வந்து மற்றவங்களுக்கு ஒரு முன்னுதாரணமாக இருக்க ஒழிய அவங்கள விட தவறாக வழிநடத்துவதற்கு நாம் காரணமாக இருக்கக்கூடாதுங்கிறது விஜய் உணரணும். அவர் ஏன் அப்படி பேசினாருன்னு தெரியல. அரசியல் உணர்வு இருக்கலாம், மாணவர்களுக்கு அரசியல் உணர்வுகள் இருக்கலாம், உணர்வுகள் இருக்கிறது தவறில்லை. அரசியலை பற்றி தெரிந்து கொள்ள வேண்டும், நாட்டு நடைமுறை பற்றி தெரிந்து கொள்ள, அப்படி பேசுறதுங்கிறது வேற. ஆனால் வரலாம், வந்தால் நல்லதுதான் அப்படிங்கிற மாதிரி பேசுறது வந்து சரியில்லை. Ithayakkani TV நேயர்கள் அனைவருக்கும் இதயக்கனி விஜயனின் வணக்கம். அண்மையில் மாணவர்கள் மத்தியில் பேசிய நடிகர் விஜய், அதாவது தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர், மாணவர்களை வந்து அரசியலுக்கு வரலாம், படிக்கிறவங்களாம் அரசியலுக்கு வரணும், வந்தால் நல்லது தான் அப்படிங்கிற மாதிரி ஒரு கருத்தில் பேசியிருக்காரு. அது அந்த அணுகுமுறை வந்து தவறான அணுகுமுறை. அப்படி படிக்கிறவங்க என்ன ஆகும்னா, இது மாதிரி அரசியலுக்கு வர நடுவில் வந்தாங்கன்னா அவங்களுடைய படிப்பு கெடும். படிப்பு கெடுவதற்கு இவரே ஒரு காரணமாக இருக்கக்கூடாது. அதாவது நம்ம வந்து மற்றவங்களுக்கு ஒரு முன்னுதாரணமாக இருக்க ஒழிய அவங்கள விட தவறாக வழிநடத்துவதற்கு நாம் காரணமாக இருக்கக்கூடாதுங்கிறது விஜய் உணரணும். அவர் ஏன் அப்படி பேசினாருன்னு தெரியல. அதாவது அரசியல் உணர்வு இருக்கலாம், மாணவர்களுக்கு அரசியல் உணர்வுகள் இருக்கலாம், உணர்வுகள் இருக்கிறது தவறில்லை. அரசியலை பற்றி தெரிந்து கொள்ள வேண்டும், நாட்டு நடைமுறை பற்றி தெரிந்து கொள்ள, அப்படி பேசுறதுங்கிறது வேற. ஆனால் வரலாம், வந்தால் நல்லதுதான் அப்படிங்கிற மாதிரி பேசுறது வந்து சரியில்லை. ஆரம்பமே கொஞ்சம் இப்படி ஒரு முரண்பாடாக இருக்குது, அது அது சரியில்லை அப்படிங்கிறது நம்மளுடைய கருத்து. இதில் என்னென்னா, அதாவது Ajithkumar வந்து அவர் இந்த அரசியல் விஷயங்களுக்குள்ளே வர்றதில்லை, அவர் ஒதுங்கியிருக்காரு. அவரும் அரசியலுக்கு வந்தால் நல்லா தான் இருக்குங்கிற மாதிரி ஒரு கருத்து இருக்குது. அதிமுகவுக்கு ஒரு தலைமை தாங்கன்னா நல்லா இருக்குன்னு அதிமுக உள்ள சில நண்பர்களே வந்து கேட்டுக்கிறாங்க, நீங்கள் சொல்லுங்கள், அவரோட கவனத்துக்கு கொண்டு போங்க அப்படின்னு சொல்லி. அவர் அதுக்கான இல்லை, அதுக்கானவர் இல்லை. அவர் அதில் விருப்பம் கிடையாது. சினிமா மட்டும் பார்த்துட்டு போகலான்னு அதில் மட்டும் இருக்கார், அதை மட்டும் ஒழுங்காக பார்த்துட்டு போயிட்டு இருக்காரு. அவர் கூட்டங்கள் கூடுவது, மாணவர்கள் விஷயங்கள், இளைஞர்கள் மத்தியில் வந்து ஒரு அட்வைஸ் என்னென்னா, நீங்கள் பெற்றோர்களுக்கு மதிப்பு கொடுங்க, பெற்றோர்களுக்கு மதிப்பு கொடுங்க, நல்லா கடுமையாக உழைங்க, முன்னேறுங்க, வாழ்க்கையில் முன்னேறி வாங்க. உங்களுக்கு நேரம் இருக்கும்போது நீங்கள் சினிமா பாருங்கள், நேரம் இருந்தால் அது என் படம் நல்லா இருந்தால் படத்தை பாருங்கள், அப்படி தான் அவர் சொல்லியிருக்கார். அதுதான் வந்து ஒரு நடிகன் வந்து தன்னுடைய ரசிகர்களை வழிநடத்துவதற்கு சரியான ஒரு அணுகுமுறையாக இருக்கும் என்று நாம் கருதுகிறோம். அதை அப்படியே கடைசி வரைக்கும் மெயின்டைன் பண்ணணும். பின்னாடி அதில் கருத்து மாறுமா, அதில் முரண்படுவாராங்கிறது நமக்கு தெரியாது. ஆனால் இன்றைய நிலைமை வரைக்கும் இந்த கருத்து நல்லா இருக்குது, அதை அப்படியே மெயின்டைன் பண்ணணும்னு கேட்டுக்கிறோம். இது என்னென்னா, அவருக்கு முன்னோடிகள் அதாவது rajinikanth ஆகட்டும், கமலஹாசன் அவங்களும் ஆரம்பத்தில் இப்படி தான் வந்து இதே கருத்தில் தான் இருந்தாங்க. இது எல்லாமே விட MGR ஆகட்டும், சிவாஜி ஆகட்டும், அவங்க வந்து படிக்கின்றவர்கள் வந்து எந்த காரணத்தை கொண்டு அரசியலுக்கு வரக்கூடாது. அது நீங்கள் படிப்பை முடிச்சுட்டு அதுக்கப்புறம் ஒரு வேலைக்கு போங்க, வேலைக்கு போயிட்டு அதுக்கப்புறம் அரசியல் வருது போகிறது, அரசியல் சிந்தனைகள்லாம் வருதுங்கிறது வேறு அப்படிங்கிற மாதிரி அவங்க சுட்டி காட்டியிருக்காங்க அந்த காலகட்டத்தில். பல பேர் வந்து அண்ணாதுரை கண்ணதாசனே வந்து இந்த விஷயத்தை சொல்லியிருக்கார். MGR ஐ பார்க்க போகும்போது இந்த மாதிரி நான் உங்கள் கட்சியில் சேரன்ருக்கேன், அந்த வேலையை வச்சுக்காத நீ, ஏன்னா அப்பாவுக்கு நல்ல பிள்ளையார், நல்லா நீ படித்து முடிச்சுட்டு என்ன அடுத்து என்ன வேலைக்கு போகணும், என்ன தொழில் பண்ணணும், அதெல்லாம் முடிவு பண்ணிட்டு அதுக்கப்புறம் அரசியல் பற்றி பேசலாம். அந்த அரசியல் உணர்வு உனக்கு இருக்கட்டும், அரசியல் உணர்வு இருக்கிறது தவறு கிடையாது. ஆனால் அரசியலில் ஈடுபடுறதோ, அரசியலை சேர்றதோ, கட்சியில் சேர்றதோ எல்லாம் வந்து நான் வந்து விரும்ப மாட்டேன், அதை நான் வந்து என்கரேஜ் பண்ண மாட்டேன் அப்படின்னு MGR சொல்லியிருக்கார். இது வந்து ஒரு உதாரணம். இது மாதிரி நிறைய பேர்கிட்ட அப்படி MGR சொல்லி சுட்டி காட்டியிருக்காரு. சிவாஜி அது மாதிரி சொல்லியிருக்காங்க. இவங்கெல்லாம் வந்து அது மாதிரி அவங்க, ஏன்னா அவங்களுக்கு தெரியும் இளைஞர்களுடைய வேகம், அந்த துடிப்பு, அதெல்லாம் வந்து நம்மளை ரசிக்கிறாங்க, ரசிக்கிறதோடு நிறுத்திக்கணும். அவர் அதை தாண்டி ஒரு வயசுக்கு வரும்போது அவர்கள் வந்து அரசியலுக்கு பற்றி சிந்திக்கலாம், அது அரசியலுக்கு வரதை பற்றி யோசிக்கலாம் அப்படிங்கிற அந்த இதை வந்து தொடர்ந்து வந்து வலியுறுத்திக்கிட்டே இருந்தாங்க. அது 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 வந்து இன்றைக்கி இருக்கிறவங்க எல்லா இளைஞர்களும் மாணவ மாணவிகளும் வந்து இதை பற்றி சிந்திக்கணுங்கிறத இந்த சந்தர்ப்பத்தில் வாயிலாக கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.